ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால உங்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர். மட்டுமாய் தேவன் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். நம்மை பாதுகாத்து பராமரித்து அற்புதமாக பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். இது அநேகர் கண்களுக்கு ஆச்சரியம். ஆண்டவரோ நம்மோடு கூட இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இன்னைக்கு காலையிலேயே தேவன் மகத்துவமான கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறார். அற்புதமான சாட்சிகளை நாம் கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இன்னும் மகத்துவமான சாட்சிகள் நம் திருச்சபையில் ஆண்டவர் ஏற்படுத்துவார். மகத்துவமான இன்னமும் மகிமையான காரியங்கள் நம் திருச்சபையில் நடக்கும். அவையெல்லாம் ஆண்டவர் என்னென்ன நம் திருச்சபையை குறித்து, நம்முடைய சபைகளை குறித்து, சபையை குறித்து ஆண்டவர் என்னென்ன சொன்னாரோ அவைகளெல்லாம் ஆண்டவர் நிறைவேற்ற வல்லமை கொண்டவராக இருக்கிறார். இன்னைக்கு சுதந்திர தின, அற்புதமான சுதந்திர தின நாளில் நாம் இன்னைக்கு நம்முடைய இருதயங்கள் ஒன்று கூடுகிறது. ஆண்டவருக்காக, ஆண்டவருடைய பிரசன்னத்துக்காக நாம் வந்திருக்கிறோம். வந்திருக்கும் பொழுது ஆண்டவர் மகத்துவமான கிரியைகளை நம்முடைய சபைகளில் ஆண்டவர் செய்கிறார். அது என்ன காரியம் என்றால், இன்னைக்கு ஆண்டவர் ஒரு வார்த்தை ஆராதனை நடக்கும்போது சொன்னார், நான் பலிபீடங்களை என்ன பண்ண போறேன், புதிய பலிபீடங்களை நான் கட்ட போறேன், பழைய பலிபீடங்களை உடைக்க போறேன். பழைய காரியங்கள் கிரியைகளை ஆண்டவர் உடைத்து புதிய பலிபீடங்களை ஆண்டவர் எழுப்ப போறார். பலிபீடம் எழுப்பும்போது தான் பலிபீடத்துல துதி வரும். துதியும் பிரசன்னமும் ஜெபமும் வரும். வரும்பொழுது ஆண்டவருடைய அக்கினி வானத்திலிருந்து வரும். அந்த காரியத்தை தான் இன்னைக்கு நம்ம யோசிக்க போறோம். எலியா காரியங்களை, எலியா வானத்திலிருந்து அக்கினி இறக்கின அந்த சம்பவத்தை நம்ம யோசிக்கலாம். 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் மதியான வேளை சென்ற பின் 29வது வசனத்தில் படிங்க. 29வது வசனத்திலிருந்து.
மதியான வேளை சென்ற பின்பு அந்தி பலி செலுத்தும் நேரம் மட்டாக சன்னதம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனாலும் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை, மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை, கவனிப்பாரும் இல்லை.
ஒரு சத்தமும் பிறக்கவில்லை, மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை, கவனிப்பாரும் இல்லை.
அப்பொழுது எலியா சகல ஜனங்களை நோக்கி, என் கிட்டே வாருங்கள் என்றான்.
என்கிட்டே வாருங்கள் என்றான்.
சகல ஜனங்களும் அவன் கிட்டே வந்தபோது தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை அவன் செப்பனிட்டு.
வந்தபொழுது தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை அவன் செப்பனிட்டு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், தகர்க்கப்பட்டு போயிருக்கிற நம்முடைய கர்த்தருடைய பலிபீடத்தை நாம் செப்பனிட வேண்டும். நமக்கு அற்புதம் நடக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்று நாம் உண்மையாகவே நினைக்கிறோம் என்றால், தகர்க்கப்பட்டு போய் கிடக்கிற கர்த்தருடைய பலிபீடத்தை முதலில் நான் செப்பனிட வேண்டும். வெளியே வந்து அக்னி இறக்கணும்னு உடனே வந்து அக்னி இறங்கு அப்படின்னு சொல்லல. ஆண்டவரே ஒரு விஷயம் எனக்கு அற்புதம் செய்யுங்கன்னு கேட்கல. முதல்ல அவன் என்ன செய்யறான் பாருங்க, அவன் கிட்டே வந்து சகல ஜனங்கள் அவன் கிட்டே வந்தபோது தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை அவன் செப்பனிடுகிறான். இன்னைக்கு நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது? அது தகர்க்கப்பட்டு போய் இருக்கிறதா?
பிசாசின் தாக்குதலால் தகர்க்கப்பட்டு இருக்கிறதா? சூழ்நிலைகளின் தாக்குதலால் தகர்க்கப்பட்டு இருக்கிறதா? எப்படி என்று ஆராய்ந்து பாருங்கள். அது தேவனுக்காக செம்மையான இருதயமாக இருக்கிறதா? தேவனுக்காக பற்றி இருக்கிற இருதயமாக இருக்கிறதா? தேவனுக்காக வைராக்கியம் கொண்ட இருதயமாக இருக்கிறதா? அல்லது தகர்க்கப்பட்டு போய் கிடக்கிறதா? இருதயம் தகர்க்கப்பட்டு இருந்ததுன்னா சிந்தனைகள்லாம் தாறுமாறா இருக்கும். சிந்தனைகள்லாம் தாறுமாறா இருக்கும். ஒரு ஆண்டவருடைய எண்ணங்கள் நம்ம இருதயத்தில் இருக்காது, கிறிஸ்துவின் சிந்தை இருக்காது. அதான் எலியா என்ன செய்யறாரு? முதல்ல தகர்க்கப்பட்ட பலிபீடத்தை அவன் செப்பனிடுகிறான். இருதயத்தை சரி செய்யணும். அற்புதம் வர வேண்டும், ஆண்டவருடைய அபிஷேகம் வர வேண்டும், அக்கினி இறங்க வேண்டும் என்றால் முதலில் நம்முடைய இருதயம், பலிபீடமாகிய நம்முடைய இருதயம் செப்பனிட வேண்டும். செப்பனிட வேண்டும். அதை சரி செய்யணும். உடைஞ்சு போயிருக்கிற இடங்கள்லாம் பார்க்கணும். பலிபீடத்தை பார்க்கறான். அந்த பலிபீடங்கள் எப்படி இருக்குன்னா உடைஞ்சு போய் கிடக்கு. எலியா பார்க்கும்போது பலிபீடம் உடைஞ்சு போய் கிடக்கு. காஞ்சொரிகள்லாம் அதுல முளைச்சிருக்கு. கல்லுகள்லாம் அதுல சிதிலமடைஞ்சு கிடக்கு, செதஞ்சு போய் கிடக்கு. அதையெல்லாம் முதல்ல அவன் செப்பனிடுகிறான். நாமும் நம்முடைய இருதயமாகிய பலிபீடத்தை செப்பனிட வேண்டும். அது சரியா இருக்கா இருதயம்? நம்மை தான் நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். அற்புதங்கள் ஏன் நடக்கல? நம்முடைய வாழ்க்கை ஏன் சரியா போகல? நம்முடைய சூழ்நிலை ஏன் அப்படி நெருக்கமா இருக்குன்னா முதல்ல நம்முடைய இருதயத்தை நாம் செப்பனிட வேண்டும். இருதயத்தை செப்பனிடாமல் வானத்திலிருந்து அக்கினி இறங்காது. வானத்திலிருந்து ஆண்டவருடைய கரத்திலிருந்து அக்கினி இறங்க வேண்டும் என்றால் முதலில் நம்முடைய இருதயம் செப்பனிடப்பட வேண்டும். நம்முடைய பலிபீடம் செப்பனிடப்பட வேண்டும். பாருங்க, உனக்கு இஸ்ரவேல் என்னும் பேர் இருப்பதாக என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை பெற்ற யாக்கோபுடைய குமாரனால் உண்டான கோத்திரங்களுடைய இலக்கத்தின்படியே 12 கற்கள் எடுக்கிறான். என்ன பண்றான்?
12
கற்களை எடுத்து பலிபீடத்தை செப்பனிடுகிறான். பலிபீடத்தை சரி செய்யறான். அந்த கற்களாலே கர்த்தருடைய நாமத்திற்கென்று ஒரு பலிபீடத்தை கட்டி பலிபீடத்தை சுற்றிலும் தானியம் அளக்கிற 2 படி விதை விதைக்கிற இடமான ஒரு வாய்க்காலை உண்டாக்கி விறகுகளை அடுக்கி
விறகுகளை அடுக்கி ஒரு காளையை சந்து சந்தாக துண்டித்து விறகுகளின் மேல் வைத்தான்.
துண்டித்து நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பலிபீடத்துல செப்பனிடுறான், கற்கள் எல்லாம் சரி செய்யறான், காஞ்சொரிகள் எல்லாம் அவற்றையும் பிடுங்கி எறிகிறான். அந்த காஞ்சொரிகள் சில பிசாசின் வார்த்தைகள் கூட இருதயத்துல இருக்கும். நம்ம இருதயத்துல பிசாசின் ஏதாவது ஒரு கனவோ ஒரு வார்த்தையோ இல்லை கண்ட மனிதன் எவனாவது ஒருத்தவன் ஏதாவது வந்து சொல்லிடுவான். இருதயத்துல வார்த்தைகள் ஏதாவது மனசுல ஏற்றி விடுவான். அதையெல்லாம் நம்ம பிடுங்கி வெளியே எறிய வேண்டும். அந்த வார்த்தைகளை பிடுங்கி எறிய வேண்டும். அந்த கற்களை நாம் வெளியே எறிய வேண்டும். வெளியே எறிந்து விட்டு தான் அதை செப்பனிட வேண்டும். கூட நான் வர வழியில பார்த்தேன், தாமனாங்குடி பக்கத்துல ஒரு பெரிய ஒரு வீடு, ஏற்கனவே கட்டப்பட்ட வீடு அது, ஆனா பாழடைஞ்சு போய் கிடந்துச்சு.
அது நான் எப்பொழுதும் பார்க்கும்பொழுது ஒரு தோன்றும் எனக்கு, என்ன இவ்வளவு பெரிய வீடா இருக்கு, இது பழடைஞ்சு கிடக்க, ஃபவுண்டேஷன் போட்டிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் அவங்க கட்டளையே அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் இன்னைக்கு பார்க்குறேன் அதை சரி செஞ்சுருக்காங்க. அதை சரி செஞ்சு அந்த பாழடைஞ்சு போன எல்லாம் அந்த இடத்துல இருந்து கற்களை சரி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. பாழடைஞ்சு போன அந்த இடத்துல காணப்படுற அந்த தேவையற்ற மரங்களெல்லாம் வெட்டி அதை வெளியேற்றுறாங்க. என்ன செய்ய போறாங்க? அதை கட்ட போறாங்கன்னு அர்த்தம். ஆண்டவர் இன்னைக்கு நம்முடைய இருதயத்தையும் செப்பனிட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அது சரி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார், செப்பனிட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பாருங்க, அந்த கற்களாலே கர்த்தருடைய நாமத்திற்கென்று ஒரு பலிபீடத்தை கட்டி பலிபீடத்தை சுற்றிலும் தானியம் அளக்கிற 2 படி விதை விதைக்கத்தக்கான இடமான ஒரு வாய்க்காலை உண்டாக்குறான். ஏன் வாய்க்காலை உண்டாக்குறான் யோசிச்சு பாருங்க. வானத்திலிருந்து அக்கினி இறங்கணும். ஆனா இவன் என்ன செய்யறான் பாருங்க, ஒரு பலிபீடம் கட்டிட்டான். பலிபீடத்தை கட்டிட்டு சுத்தில வாய்க்காலை வெட்டுறான். வாய்க்காலை வெட்டி பாருங்க, விறகுகளை அடுக்கி ஒரு காளையை சந்தி சந்தாக துண்டித்து விறகுகளின் மேல் வைத்தான். பிற்பாடு அவன் 4 குடம் தண்ணீர் கொண்டு வந்து சர்வாங்க தகன பலியின் மேலும் விறகுகளின் மேலும் ஊற்றுங்கள்.
நீங்கள் 4 குடம்
இதை யாராவது செய்வோமா? வானத்திலிருந்து அக்கினி இறங்கணும். இப்போ ஒன்று பத்தணும், தீ பத்தணும்னா நம்ம தீ பத்துறதுக்கு எதுவான காரியங்கள் தான் செய்ய வைக்கணும்.
காஞ்சிருக்கும்.
ஆனா இவன் ஆண்டவருக்கு கஷ்டமான காரியங்களை செஞ்சுட்டு இருக்கிறான். இப்போ வானத்திலிருந்து அக்கினி இறங்கணும், அந்த பலி மேல இறங்கணும், அது பச்சிக்கணும். அதுக்காக தான் ஜெபம் நடந்துகிட்டு இருக்கு. காலையிலிருந்து மதியம் வரல அந்த தோப்பு விற்கிற தீர்க்கதரிசனம் ஜெபம் பண்ணி எந்தவித அக்கினியும் வானத்திலிருந்து இறங்கல. உடலை கிழித்து கொண்டு அக்கினி இறங்கல, ரத்தம் வந்து அக்கினி இறங்கல. இவன் வந்த உடனே உடனே அந்த பழைய பலிபீடத்தை எல்லாம் நீக்கி விட்டு, அதை பாழடைஞ்சத காரியங்கள் எல்லாத்தையும் நீக்கி விட்டு, அருவருப்பான காரியங்களை எல்லாம் நீக்கி விட்டு ஆண்டவருக்கென்று புதிய பலிபீடத்தை கட்டுறான். புதிய பலிபீடத்தை கட்டி அதுல அவன் செய்யற காரியங்களை பாருங்க. சுத்திலும் வாய்க்காலை வெட்டி தண்ணியை ஊத்துறான். விறகுகளை அடுக்கி பலியை வைத்து காளையை சந்து சந்தாக வெட்டி வைத்து அதன் மீது தண்ணியை ஊத்துறான்.
தகன பலியின் மேலும்
தண்ணியை ஊத்த சொல்லியிருக்கிறான். இப்ப தண்ணி ஊற்றப்பட்டு விட்டது என்றால் அக்கினி இறங்குனுச்சுன்னா பத்தலனா என்ன சொல்லுவானுங்க எதிர்ப்பாளர்கள், எதிரிகள் என்ன சொல்லுவானுங்க? அக்கினி வரலன்றுவானுங்களே. ஆனா அவன் சொல்றான், அவனுக்கு தெரியும் அவனுடைய தேவன் யார் என்று அவனுக்கு நன்றாக தெரியும். அதனாலதான் சொல்றான், 4 குடம் தண்ணீர் கொண்டு வந்து சர்வாங்க தகன பலியின் மேலும் விறகுகளின் மேலும் ஊற்றுங்கள் என்றான்.
பின்பு ரெண்டாந்தரம்
பின்பு இரண்டாம் தரம் அப்படியே ஊற்றுங்கள் என்றான். இரண்டாம் தரமும் ஊற்றினார்கள். அதற்கு பின்பாக மூன்றாம் தரம் அப்படியே ஊற்றுங்கள் என்றான். மூன்றாம் தரமும் ஊற்றினார்கள். மொத்தம் எத்தனை குடம் ஊற்றிருக்கிறாங்க? முதல்ல ஒரு 4 குடம், அடுத்தது ஒரு 4 குடம், அடுத்தது ஒரு 4 குடம், 12 குடம் தண்ணியை ஊற்றியாச்சு.
12 குடம் தண்ணி.
அப்பொழுது தண்ணீர் பலிபீடத்தை சுற்றிலும் ஓடினது.
வாய்க்காலையும் தண்ணீரால்
வாய்க்காலையும் தண்ணீரால் நிரப்பினான். வாய்க்காலையும் தண்ணீர், பலிபீடத்திலையும் தண்ணீர், அந்த பலியிலையும் தண்ணீர் நிரப்பிட்டான். நிரப்புன உடனே அந்தி பலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசி ஆகிய எலியா வந்து இப்பொழுதுதான் ஜெபம் பண்ண ஆரம்பிக்கணும். முதல்ல சரி செய்ய வேண்டிய காரியங்களை சரி செய்து விட்டு, சீர்படுத்த வேண்டிய காரியங்களை சீர்படுத்தி விட்டு விறகுகளெல்லாம் கொண்டு வந்து வச்சு அடுக்கிறான்.
ஜெபிக்கணும்.
நம்ம இருதயத்திலும் தேவனுடைய வார்த்தை தான் விறகு. நம்முடைய தேவனுடைய வார்த்தை இருதயத்தில் இருக்கணும். அக்கினி வரும்போது அப்பதான் டக்குன்னு பத்தும். சிலருக்கு பத்த மாட்டுது. சிலருக்கு பத்து ஆண்டவர் வார்த்தையை கொடுத்தாலும் பத்த மாட்டுதுன்னா வார்த்தை இல்லைன்னு அர்த்தம். உள்ள வார்த்தை தான் ஆகும், பற்றி எரியும், உடனே தீப்பத்தும்.
உடனே
விறகுகள்லாம் அடுக்கிறான். விறகுகளை அடுக்கி அடுத்ததான் காளையை சந்து சந்தா வெட்டுறான். நீ காளையை சந்து சந்தா நம்ம வெட்டி வைக்கணும். சுயம் சாகடிக்கப்படணும். சுயம்னு சொன்னாலே நமக்கு வந்து எல்லாருக்கும் வேற ஏதாவது சொல்லுங்க பிரதர், சுயம்னு சொல்லாதீங்கிறாங்க. சுயம் செத்தாதான் அற்புதங்கள் நிகழும். சுயம காளையை சந்து சந்தா வெட்டுறான் பாருங்க. முழு காளையை வைக்கல பலியில, தலை வேறு, கை வேறு, கால் வேறு. இன்னமும் நான் தெளிவா நான் சர்ச்சில் அங்க கீழே விளம்பரம் இருக்கும்போது எடுத்திருக்கிறேன். எப்படி பிரிச்சு பிரிச்சு அவன் பலியிட்டான். குண்டி காய்களை தனியா வெட்டி வைப்பான், கொழுப்பை தனியா அகற்றுவான், எல்லாத்தையும் தனித்தனியா வெட்டி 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 வச்சு ஆண்டவர் சமூகத்துல அப்படியே வச்சிருப்பான். அதே போலதான் நம்முடைய சுயத்தையும் நாம் ஆண்டவருடைய சமூகத்துல பலியிடணும். சுயத்தை அப்படியே வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒன்னு சொன்னாலும் கோபம் தலைக்கேறுது, ஒன்னு சொன்னாலும் கோபம் அப்படியே தலை அப்படியே அப்படியே தலை விரிச்சு ஆடுறோம்னா அற்புதங்கள் கிடைக்கவே கிடைக்காது. அற்புதங்களுக்கு அந்நியமா இருக்கிறோம், பிரச்சனைகள் தான் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கோம். ஆனால் சுயத்தை நம்ம முழுமையா சாகடிக்கணும். இந்த சுதந்திர நாள்ல நம்ம ஒரு காரியத்தை செய்யணும். பழைய பலிபீடத்தை ஒதுக்கி விட்டு அல்லது பழைய பலிபீடத்தை நம்ம விட்டு அகற்றி விட்டு புதிய பலிபீடத்தை ஆண்டவருக்காக ஆண்டவருடைய பிரசன்னத்திலிருந்து கட்ட வேண்டும். நம்முடைய இருதயத்தை புதுசாக, புது சிருஷ்டியாக, அந்த புதிதான காரியங்களோடு, புதிய அபிஷேகத்தோடு, புதிய வார்த்தையோடு, அந்த புதிய ரேமாவோடு புதிய பலிபீடத்தை கட்டி நம்முடைய சுயத்தை சந்து சந்தாக வெட்டி வைத்து விட்டு விறகுகளை நான் வைக்கணும். விறகுனா தேவனுடைய வார்த்தை. விறகுகளை வச்சு அடுக்கணும் இருதயத்துல. விறகுகளை வைத்து அடுக்கி விட்டு தண்ணீரை ஊத்துறான். இது என்ன அடையாளமா இருக்கிறது? பரிசுத்தாவி.
ஆவியானவர்
பரிசுத்தாவி தம்பிட்ட வந்தோன்னா நான் சொல்லிட்டு இருந்தேன், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பத்தி பேசிட்டு இருந்தேன். பரிசுத்தாவியின் அடையாளத்தை குறிக்கிறது. தண்ணீரை ஊற்றி கொண்டிருக்கிறான், நிரம்பி வழியுது. பரிசுத்தாவின் ஒரு இடத்துல வந்துட்டாருன்னா அற்புதம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். பரிசுத்தாவி வந்தாலே அற்புதத்தை செஞ்சுட்டு தான் இருப்பாரு. பரிசுத்தாவியானவரால் அந்த இடத்தை நிரப்புறான், அதான் அர்த்தம். பிரசன்னத்தால் நிரம்புது, பரிசுத்தால் நிரம்புது. உடனே ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறான். அந்தி பலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்கள் எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படியே செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும்.
தீர்க்கதரிசிகள் நான் இந்த
கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் எங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலிருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது.
ஆமென். நக்கி போடுற ஒரு அனுபவம். இன்னைக்கு பிரச்சனைகள் இப்படி இருக்க, போராட்டம் இப்படி இருக்க, வேதனைகள் இப்படி இருக்க நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். பரிசுத்தாவியானவர் இறங்கி வந்தார் என்றால் பிரச்சனைகளை நக்கி போட்டு விடுவார். என்ன அர்த்தம்? பிரச்சனையே இருக்காது. இருந்த இடமும் தடமும் தெரியாது, வேதனைகள் இருக்காது, காயங்களும் இன்னைக்கு காரியங்களும் இப்படி மாறி போயிடும், பிரச்சனைகளே மாறி போயிடும். எல்லாரும் யோசிச்சிருப்பானுங்களா, யோசிச்சிருக்க மாட்டாங்களா? இதை டீப்பா நீங்க யோசிங்க. அங்கே சூழ்ந்திருந்த புறஜாதி மக்கள், அந்த மந்திரவாதிகள் என்ன யோசிச்சிருப்பானுங்க? என்ன ஆப்போசிட்டா செஞ்சுட்டு இருக்கிறானுங்க, என்னமோ ஜெபம் பண்ணா சரியாடுன்னு சொல்றானுங்க, நாங்க பட்டயத்தால எங்க உடம்பனா கிழிச்சுக்கிட்டுமே எங்க தேவன் வரலையே, எங்க தேவன் ஒன்னும் இறங்கலையே, இவனு என்ன ஆப்போசிட்டா செய்யறானுங்க, தண்ணியை ஊத்துறானுங்க, என்னமோ பலியை வெட்டி வைக்கிறானுங்க, விறகுகள்லாம் அடுக்கிறானுங்க, என்ன நடக்குதுன்னே தெரியலையே அப்படின்னு எதிர் யோசிச்சுக்கிட்டு இருக்க நேரத்துல ஆண்டவருடைய வல்லமை இறங்கினது. ஆமென். நீங்க ஜெபிக்க ஒரே வார்த்தை ஜெபம் பண்ணலாம், என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும். உங்களுடைய ஜெபங்களும் இப்படி இருக்கட்டும். ஆண்டவரே, சரி செய்ய வேண்டிய காரியங்களை சரி செய்து விட்டு, விட வேண்டிய காரியங்களை விட்டு விட்டு, எதை விடணும், எதை சரி செய்யணும், எந்தெந்த பலிபீடத்தை சரி செய்யணும், எந்தெந்த நம்முடைய இருதயங்களை எப்படி சரி செய்யணும், எல்லாவற்றையும் சரி செய்து விட்டு, எல்லாம் சரி செய்து விட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் வைத்து, ஆண்டவரே இப்ப இறங்கி வாங்கன்னா வந்துருவாரு. பிரசன்னம் வந்துரும், அற்புதம் நடந்துரும், விடுதலை வந்துரும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதை செய்யாம நாம வந்து ஆண்டவரே என்னை கேட்டுறோம், முதல்ல போயிடுறோம். முதல்ல போய் என்ன கேட்டுறல என்ன கேட்டுறலன்னா அவர் சொல்றாரு, உன்னை ஏன் கேட்கணும், உனக்கு ஏன் செய்யணும், சுயம் சாகல, இன்னும் பலிபீடம் செப்பனிடப்படல, இருதயமே தாறுமாறா சிந்திச்சு கொண்டிருக்கிற, தாறுமாறா யோசிச்சு கொண்டிருக்கிற, கண்ட காரியங்களும் உன் இருதயத்துல இருக்கு, இன்னும் பலிபீடம் செப்பனிடப்படல, இன்னும் பரிசுத்தான அபிஷேகத்தால நிரப்பப்படல, எப்படி அற்புதம் நடக்கும்? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்த ஆண்டவரே என்னென்ன தவறு செய்யறோம் உங்க மனதுல பாருங்க. இதையெல்லாம் இன்னைக்கு வரும்பொழுது நான் இதை யோசிச்சே வரேன். ஆண்டவரே நான் இன்னமும் சரியாகணும், ஆண்டவரே இன்னமும் நான் சரியாகணும், நீர் விரும்புகிற பாத்திரமா மாறணும், ஒரு எல்லளவும் என்கிட்ட பாவம் இருக்கக்கூடாது ஆண்டவரே, என் கண்ணுலையோ என் இருதயத்திலேயோ என் செவியிலையோ எந்த எல்லளவும் பாவம் இருக்கக்கூடாது ஆண்டவரே. இந்த உலகத்துல ஒரு மனுஷனால எந்த அளவு பரிசுத்தமா இருக்க முடியுமோ அந்த அளவு பரிசுத்தம் என்னை படுத்தும் ஆண்டவரே. கேட்டா தருவாரு. நம்ம கேட்கணும், வாஞ்சியோடு விருப்பத்தோடு நாம் கேட்கணும். கேட்டா ஆண்டவர் தருவாரு, கண்டிப்பா தருவாரு. நம் இருதயம் செப்பனிடப்பட்டது என்றால், நம் பலிபீடம் செப்பனிடப்பட்டது என்றால் ஆண்டவர் வருவாரு, வந்து நம்மளை நிரப்புவாரு, நம்மளை ஆசீர்வதிப்பாரு. இன்னைக்கு இந்த சுதந்திர நாள்ல மகா பெரிய அற்புதங்களை ஆச்சரியங்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
ஆமென்.
பலிபீடத்தை செப்பனிடப்படணும்.
பலிபீடத்தை நம்ம சரி செய்யாம, நம்முடைய காரியங்களை ஒழுங்குபடுத்தாம, ஆண்டவரே என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும்னு சொன்னா நம்ம பட்டயத்தை எடுத்து நம்ம உடம்பை கிழிச்சுக்கிட்டாலும் அற்புதம் நடக்காது. ஆனா ஆண்டவரே என்னை கேட்டருளுன்னு இருதயத்தை செப்பனிட்டீங்க, இருதயத்தை சரி செஞ்சிட்டீங்க, ஆண்டவரே என்னை கேட்டருளுன்னு சொல்றீங்க, அக்கினி இறங்கும், அற்புதம் இறங்கும், ஆச்சரியம் இறங்கும்.
ஆமென். ஆமென்.
போன வாரம் இதே இடத்துல அமர்ந்திருந்து நம்ம ஜெபம் பண்ணோம். அம்மா எஸ்தரம்மா வந்திருந்தாங்க, ஆன்லைனில் கூட இருக்கிறாங்க, சகோதரி வந்திருந்தாங்க, எல்லாம் ஜெபம் பண்ணோம். ஒரு காரியத்துக்காக ஜெபம் பண்ணோம். இந்த வாரம் அம்மாவுக்கு பெரிய அற்புதம். இன்னைக்கு காலையிலே வந்து இந்த அவங்களுடைய தேவைகளை ஆண்டவர் சந்திச்சிருக்காரு. ஒரு 1 லட்சத்திற்கான தேவைகளை சந்திச்சிருக்காரு. என் கையில் 50,000 பணத்தை கொடுத்து இதை இந்த ஷெட்டு போடுற காரியங்களுக்காக அதை கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. போன வாரம் அதுக்காக தான் ஜெபம் பண்ணோம். இந்த வாரம் அதே டைம்ல அற்புதம் நடந்திருக்கு.
ஆமென்.
இதெல்லாம் யோசிச்சு நாம என்ன தான் யோசிச்சு பார்க்கணும். ஆண்டவர் அவங்களுக்கு செய்கிற அற்புதத்தை நமக்கு செய்ய மாட்டாரா? நம்முடைய காரியத்தை மாற்ற மாட்டாரா? இது எல்லாமே ஆண்டவர் செய்ய வல்லவராக இருக்கிறாரு. ஆனா ஒன்னே ஒன்று, நம்முடைய சுயத்தை மாத்திரம் வாங்க நான் ஸ்தோத்திரம். நம்ம சுயத்தை மாத்திரம் நாம் சாகடிக்கணும். பார்த்துவாங்க சார் எடுத்துக்கணும். நம் சுயத்தை மாத்திரம் நாம் சாகடிக்க வேண்டும். சுயத்தை நாம் சாகடித்து விட்டோம் என்றால் நம் காரியத்தை ஆண்டவர் மாற்றுகிற வல்லமை கொண்டவராக இருக்கிறார். அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். இதான் எலியா செஞ்சாரு. இதெல்லாம் நிழலா இருக்கு. பழைய ஏற்பாடு நமக்கு நிழல், புதிய ஏற்பாடு நிஜமா இருக்கு. இது ஒரு நிழலான காரியம். என்னென்னத்தை செய்யறான் பாருங்க. வந்த உடனே பலிபீடத்தை தான் செப்பனிடுறான். வந்த உடனே பலிபீடத்துல காணப்படுற அந்நிய அக்கினியை நீக்கிறான். ஏற்கனவே அவனை பலிபட்டு இருக்கிறானுங்க, பலியிட்டு இருக்கிறானுங்க. காலையில இருந்து மதியம் வரல, காலையில இருந்து மதியம் வரல. கடவுளே இறங்கி வா, பாகாலே இறங்கி வா, தோப்பு விக்கிரகமே இறங்கி வா, இந்த அக்கினியை பட்சித்து போடு, பலியை பட்சித்து போடுன்னு ஜெபம் பண்ணிருக்கானுங்க. யாரு? புறஜாதி மார்க்கத்தார். எந்த காரியமும் வரல, எந்த அக்கினி வரல, ரத்தம் தான் வந்தது. ஆனா எலியா வந்து பலிபீடத்தை செப்பனிட்டு ஜெபம் பண்ணான். ஆண்டவரே என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் ஜெபம் பண்ணான். வானத்திலிருந்து அக்கினி புறப்பட்டு வந்து அந்த பலி மிருகத்தை பட்சித்து போட்டது. பக்கத்துல இருந்த வாய்க்கால உள்ள தண்ணீரையும் நக்கி போட்டது. விறகுல இருந்து அக்கினியிலிருந்து எல்லாத்தையும் நக்கி போட்டது. இருந்த இடமே தெரியலங்க. தேவனை நினைச்சு பாருங்க. அந்த தேவன் அவ்வளவு காரியம் இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக எல்லாருமே யோசிச்சிருப்பானுங்க, எங்களாலே முடியல, இவனால எப்படி முடியும், வானத்துல இருந்து அக்கினி இறக்க எப்படி முடியும்னு நினைச்சிருக்கலாம். ஆனா இப்ப காரியத்தை மாறுதலா ஆண்டவர் மாற்றி போட்டார். ஒரு நிமிஷத்துல மாறி போச்சுங்க. ஒரு நிமிஷத்துல வானத்துல இருந்து அக்கினி இறங்கி அந்த பலிபீடத்தை நக்கிட்டான். அங்க இருந்த அக்கினியிலிருந்து அங்கிருந்த மிருக மாம்சத்திலிருந்து எல்லாவற்றையும் பட்சித்து போட்டது.
அரண்டுட்டானுங்க. சூழ்ந்து நின்ற எல்லாரும் சொல்றானுங்க, யெகோவாவே தேவன், யெஷுவா தான் தேவன், வேற தேவன் இல்லை எல்லாம் சொல்றான்.
ஆமென்.
இப்படியாப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும். சூழ்ந்து நிற்கிறவர்கள் நம்மை பார்த்து, நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற காரியங்களை பார்த்து ஆண்டவர் இயேசுதான் தேவன் தேவன் என்று சொல்லுகிற காலத்துக்கு நேரா ஆண்டவர் கொண்டு வருவார்.
ஆமென்.
இன்னைக்கு காரியங்கள் அப்படி இப்படின்னு இருக்கலாம், ஆனா நீங்க தான் ஜெயிப்பீங்க. ஃபைனலா நீங்க தான் ஜெயிப்பீங்க, நீங்க தான் வாழ்ந்திருப்பீங்க. ஃபைனலா எலியா தான் ஜெயிச்சான் பாருங்க, கர்த்தருடைய மனுஷன் தான் ஜெயிச்சான். அதே போலதான் இன்னைக்கு இந்த நேரத்துல இந்த வார்த்தை உங்க காதுகளில் கேட்கறது என்றால் மனசுல ஒண்ணு வைங்க, அக்கினி இறங்கும். அக்கினி இறங்கும் பொழுது ஆண்டவர் என் காரியத்தை மாற்றி போடுவார். இன்னைக்கு அக்கினிக்காக தான் வெயிட் பண்ணணும். பலிபீடத்தை செப்பனிட்டு எல்லாவற்றையும் சரி செய்து நம்மை சுயத்தை சாகடித்து விட்டு அக்கினிக்காக காத்திருக்கணும். பரிசுத்த அக்கினி இறங்கிட்டுனா அற்புதம் நடக்கும்.
ஆமென்.
ஒரு நிமிஷம் தான், ஒரே ஒரு நிமிடம் தான், திரள் கூட்டமா மாறிடுவோம். திரள் கூட்டமா 200 பேரா, 300 பேரா, 400 பேரா, 500 பேரா மாறிடுவோம். அக்கினி வந்துச்சுன்னா அது நடக்கும். இப்ப நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? பலிபீடத்தை செப்பனிட்டு கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, என் இருதயத்துல இதனால் சிந்தனை இருக்கு ஆண்டவரே, இதெல்லாம் மாற்றி போடுங்க, இதெல்லாம் வேண்டாம், என் சுயத்தை சாகடிங்க, என் சுயம் முற்றிலுமாய் செத்து போகட்டும், அது வெந்து போகட்டும், அற்புதமான காரியங்கள் என் வாழ்க்கையில், என் குடும்பத்தில், என் சபையில் நடக்க வேண்டும் ஆண்டவர் என்று கேட்போம். ஆண்டவர் சொல்லுவார். கர்த்தர் நல்லவர். நான் பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆன்லைன்லேயே நிறைய பிள்ளைகள் நம்ம இருக்கிறோம், அப்படியே ஜெபம் பண்ணுவோம். வந்திருக்கிற பிள்ளைகளுக்காக அப்படியே ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த ஆவியானவர் மகத்துவமான காரியங்களை செய்கிற தகப்பன் மகத்துவமான.